வெள்ளிக்கிழமை வந்து ராகு காலத்தில் நிலவாசல் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக பெண்ணை பெண் எப்படி வசீகரிக்கலாம் அப்படின்னா, பெண் எப்போதுமே அழகு விரும்புபவர்களாக இருப்பாங்க. கிச்சன்ங்கிறது பெண்ணுடன் நீர் சேர்ந்தால் மனசஞ்சலம் உருவாகும், கர்ப்பப்பை ப்ராப்ளம் உருவாகும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் உருவாகும். எந்த பெண்ணை வந்து ஒரு பெண் ரொம்ப நேசிக்கிறாளோ அந்த பெண் வந்து சுக்கிரனின் ஆளுமை பெற்றவளாக வெள்ளிக்கிழமைக்கு அவள் ரொம்ப உகந்தவளாகவும். அதனால கிச்சனை வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அதுக்கப்புறம் நீங்க வந்து சமையல் எல்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜெயந்தி ரவி, அஸ்ட்ராலஜர். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ரொம்ப ஸ்பெஷல் தான். அது பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை என்றாலே ரொம்ப அருமையான நாள். அது வந்து பெண்களுக்குரிய நாள் அப்படிங்கிறது. அந்த நாளில் வந்து பெண்கள் எவ்வளவு அழகாக தன்னை அலங்கரிக்கிறாங்களோ, எவ்வளோ அழகாக அழாமல் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுடன் ஒற்றுமையோடு இருக்காங்களோ அந்த வீட்டில் செல்வ நிலை நல்லா உயரும். பெண்கள் தான் அந்த வீட்டை ஆளும் தன்மை உடையவங்க. சுக்கிரன் காரகத்துவம். இந்த சுக்கிரனை வந்து யார் வளமையாக பெண்களும் ஆண்களும் ரொம்ப கையாளுறாங்களோ அவங்களுக்கு செல்வங்களும் பெண்ணினுடைய முழுமையான அருளும் பெண்கள் வந்து அவங்க மேல ரொம்ப வசீகரிக்கும் தன்மையுடனும் மாறுவாங்க. அதனால் எந்த பெண்ணை வந்து ஒரு பெண் ரொம்ப நேசிக்கிறாளோ அந்த பெண் வந்து சுக்கிரனின் ஆளுமை பெற்றவளாக வெள்ளிக்கிழமைக்கு அவள் ரொம்ப உகந்தவளாகவும் இருக்கிறாள் என்று அர்த்தம். அதனால ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்களை வசீகரிக்கும் தன்மை ஒரு பெண்ணுக்கு உருவாகணும். பொதுவாக பெண்ணை பெண் எப்படி வசீகரிக்கலாம் அப்படின்னா, பெண் எப்போதுமே அழகு விரும்புபவர்களாக இருப்பாங்க. தன்னை வந்து எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா பெண் உயிரினங்கள் வந்து ஆணை விட கொஞ்சம் அழகு கம்மியாக இருக்கும். ஆண் இயற்கையிலே பெண் மயிலாக இருக்கட்டும், பெண் சிங்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஆணை விட கொஞ்சம் நம்மளுக்கு அழகு குறைவாக இருக்கும். பிடரி வைத்த சிங்கம் அவ்வளோ அழகாக இருக்கும், அது வந்து ஆணாக இருப்பாள். அது தோகை விரித்த மயில் அவ்வளோ அழகாக இருக்கும், அதுவும் ஆணாக இருக்கும். ஆனால் பெண் வந்து ஆக்சுவலாக மனிதர் இதில் பெண் வந்து எப்போவுமே நம்மளும் அழகாக இருக்கிறோம் அப்படி காரணம் என்னன்னா, நம்ம அலங்கரிக்கும் தன்மை அதிகமாக இருப்பதனால் மனிதர்களில் பெண் அழகாக தெரிவாள் அப்படிங்கிறது அர்த்தம். பெண் என்பவள் அழகுக்குரியவள். அதனால அவ வந்து தன்னை ஒரு ஒப்பனையுடன் இறைவனை வழிபாடு பண்ணும்போது அவள் வந்து என்னன்னா இறைவன் வந்து ரொம்ப அதை கடவுள் வந்து ரொம்ப அவளை வந்து அவள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒப்பனை குறைவாக உள்ளவங்களுக்கு இறைவன் பூர்த்தி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அவங்களுக்கு வந்து பூர்த்தி செய்ய மாட்டாங்களாம் கிடையாது. அவங்க தெய்வீக நிலை முக்தியின் அம்சமாக மோட்ச நிலைக்கு போகக்கூடியவர்களாக மகான்கள் சித்தர்களுக்குரிய வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அழகை உதாசீனப்படுத்துபவர்கள், உலகிய வாழ்க்கை நாட்டம் உள்ளவர்கள், உலகத்துடைய பற்று உடையவர்கள், பொன் பொருள் ஆசை உடையவர்கள், மண் தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியவர்கள், அழகை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி பெண்கள் தன்னுடைய முகத்தையும் தன் உடைகளையும் அலங்காரமாக வைத்துக் கொள்ளணும். அது குறிப்பாக வெள்ளிக்கிழமை தன்னை ரொம்ப அழகுபடுத்தினா மற்றவர்களுக்கு இனக்கவர்ச்சி உண்டாகக்கூடிய அழகுகளை கிடையாது. நம்மளை பார்த்தாலே நம்ம முகம் வந்து தெய்வீக அம்சத்துக்குரியதா, தெய்வ நிலையக்குரியதாக. தெய்வீக அம்சம்னா நீங்க உடனே பட்ட நாமம் இல்லை, ஒரு நார்மலாக நமக்குள்ள நகைகள், நம்ம உடைகள், பாரம்பரிய உடைகளை உடுத்தி நல்லா தலையை வழிச்சு கட்டிட்டு அந்த பூக்கள் வைத்து மஞ்சள் பூசி அந்த மாதிரி தன்னுடைய அழகுகளை வந்து நியாயமான முறையில் பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடுற ஒரு அழகு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அழகு ரொம்ப அற்புதமான அழகாக இருக்கும். இது வந்து என்னன்னா, இது வந்து உங்களுக்கு ஆப்போசிட் தெய்வ மனம் கமலும் உங்க வீடும் வந்து உங்க வீட்டுடன் சேர்ந்து நீங்களும் அவ்வளவு மனமுடன் இருக்கும்போது அங்க வந்து வெள்ளிக்கிழமை அது வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது செல்வ நிலை உயர்வதை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். செல்வம் அப்படிங்கிறது சுக்கிரன், சுக்கிரன்கிறது பெண், பெண் என்பவள் சுக்கிரன் ரெட்டை வேடம் கூடியவள், சுக்கிரன் வந்து ரெட்டை தன்மை உடையவள். அதனால எப்படின்னா சுக்கராச்சாரிய குறிக்கக்கூடியது. சுக்கிராச்சாரிய தேவர்களுடைய இடத்தில் இருந்தவர் தான், தேவத்தன்மை உடையவர் தான். அவர் வந்து அசுர குலத்துக்கு குருவாக மாறிட்டார். அப்போ அவர் வந்து ரெண்டு இடம் மாற்றக்கூடியவராக மாறுறாரு. இப்ப அவர் உருவானது தெய்வங்களுக்கு இடையே உருவானவர், அவர் மாற்றமடைந்து அசுர குலத்துக்கு போனார் அப்படிங்கிறது. இதே தான் பெண் என்பவள் உருவானது பிறந்த இடம், புகுந்த இடம் சொல்லிட்டு ரெண்டு இடம் உடையவள். அதனால சுக்கராச்சாரியா, சுக்கிரன், இது பெண், இதெல்லாமே ஒரே தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். பெண் இல்லாமல் இந்த உலகம் ஆளாது அப்படின்னால இந்த தன்மையுடைய பெண் வந்து இந்த தன்னை வந்து ரெட்டிப்பு தன்மையாக காமிப்பது இது வந்து இயல்பு. இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதனால நான் வந்து சிம்பிளா ஒற்றை இதாக நான் இயற்கை பியூட்டியாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து தன்னை வந்து கவனித்து கொள்ளாதவர்களுக்கு அந்த இது இருக்கும். சரி, இது தன்னை வந்து அலங்கரிக்க கற்றுக்கொள்ளுங்கள் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்தால நீங்க வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்ச உடனே எப்பவுமே துளசி மாடத்துக்கு தலைக்கு குளிங்க, குளிச்சுட்டு முத்தம் தூத்து தொளிச்சுட்டு துளசி மாடத்துக்கு விளக்கேற்றுவது. ஒரு துளி பால் ஊத்திருங்க. துளசி மாதம் வெள்ளிக்கிழமை துளசி மாடத்துக்கு ஒரு ரெண்டு துளி பால் அந்த மூட்டில் ஊற்றிருங்க. அந்த வேர் போகிற இடத்துல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீர் ஊற்றி அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கேற்றி அதை தொட்டு கும்பிடுங்க. முதல் விளக்கேற்றது துளசி மாடம். அதுக்கப்புறம் உங்களோட மாடக்குழியில் விளக்கேற்றணும். மாடக்குழியில் விளக்கேற்றிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய சாமி ரூமில் நீங்கள் வந்து உடனே பிரம்ம முகூர்த்தமா அப்படிலாம் கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து காலையில் சூரியன் உதயமான பிறகு இதெல்லாம் பண்ணாலும் பரவாயில்ல. அதனால சூரிய உதயத்துக்கு முன்னால் கோலம் போட்டுருங்க. முத்தத்தில் கோலம் போட்டுட்டு இதெல்லாம் நீங்கள் வரிசையாக பண்ணிட்டு வாங்க. விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் கிச்சனில் போய் கிச்சனில் வந்து கண்டிப்பாக சிறு தண்ணி வச்சு தொளிச்சு அதை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. முடிஞ்சால் அந்த இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் தடவி வைப்பது சிறப்பாக இருக்கும்.
அடுக்கலையில வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து சுஸ்திக் போடுவது சிறந்த ஒரு நல்ல பலனை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கிச்சனில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சு அதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைப்பது உங்களுக்கு கிச்சனில் உள்ள நெகட்டிவான நம்ம அதிர்வுகளை ஃபுல்லாக அதை எடுத்துரும். அதே போல் நம்ம வந்து கிச்சனில் நீர் சிந்தவே கூடாது. நம்ம வந்து ஆனால் கிச்சனில் தான் நீர் சிந்துவோம். அந்த காலத்தில் கிச்சனில் நீர் சிந்துதல் கிடையாது. ஏன்னா கிச்சனில் உள்ள வந்து நம்மளுக்கு சிங்கே கிடையாது. அந்த காலத்தில் அரிசி கழுவுன தண்ணினாலும் காய்கறி கழுவுன தண்ணினாலும் கொல்லப்புறத்துல தான் அந்த தண்ணியை ஊற்றுவோம். கிச்சனில் சிந்துற மாதிரி இருக்காது. அப்போ கிச்சனுங்கிறது பெண்ணோட நீர் சேர்ந்தால் மனசஞ்சலம் உருவாகும், கர்ப்பப்பை ப்ராப்ளம் உருவாகும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் உருவாகும். பெண்ணை காக்க பிறந்தவ தான் நம்ம பிள்ளையார். அதனால பிள்ளையார் வந்து பெண் எங்க ரொம்ப அதிகமாக ஆளுத்திறன் அதிகமா இருக்கிற கிச்சன்ல தான். அவர் ஆளுமையே கிச்சன்ல தான் இருக்கும் பெண்ணுக்கு. அப்ப அந்த பெண்ணை வந்து பாதுகாக்கக்கூடியவர் யார்? நம்மளோட பிள்ளையார். அதாவது அம்மாவின் அழுக்கிலிருந்து தோன்றியவர், அம்மாவுக்கு பாதுகாவலனாக வாயில் கதவுல வந்து நின்றுக்கிட்டு சிவனையே உள்ள கூடாமல் தன் அம்மாவை பாதுகாத்தார். அதனால பெண்ணை பாதுகாக்கக்கூடிய முழுமையான பொறுப்பு பிள்ளையாருக்கு உண்டு. அதனால கிச்சனை வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அதுக்கப்புறம் நீங்க வந்து சமையல் எல்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுக்கு காரணம் நான் சொல்லிட்டா தண்ணி அதிகமாக சிந்துதல் இருக்குது. நம்ம வந்து அந்த காலத்துல இருந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இருப்புகள் கிடையாது. நம்ம வந்து உணவுகள் வந்து சுட சுட பண்ணி சுட சுட சாப்பிடணுங்கிற தன்மை அதிகமா இருக்கு. 3 நேரம் உணவுகள் 3 நேரம் பண்ணும்போது அவ ஹீட்டின் உஷ்ணத்திலே இருக்கும்போது அவளுக்கு கோபத்தின் எல்லை அதிகமாக இருக்குது. அதனால் தன்னிலை இழக்கிறா. இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரே கடவுள் பிள்ளையார். அதனால அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதுக்கு உடனே ஒரு விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை. 2 ஊதுபத்தி காமிச்சு சுத்தி எடுத்து அந்த மஞ்சள் பிள்ளையார் பக்கத்துல வச்சுட்டா போதும். இதுதான் அங்க கிச்சன்ல நீங்க சமையல் செய்வதற்கு முன்னக்கூட்டி வெள்ளிக்கிழமை இது பண்ணுவது மிக அவசியம். இது வந்து விளக்கேத்திட்டு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம கிச்சன்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பொங்கும் ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சுக்கணும். எப்பவுமே நம்ம வந்து அவித்தல், இட்லி அவிக்கிறது, தோசை சுடுற, அதை விட கொஞ்சோண்டு ரைஸை எடுத்து பொங்க வச்சு அல்லாட்டா பால் எடுத்து பொங்க வைக்கிறது, இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. இந்த கொஞ்சோண்டு ரைஸ்ல பொங்க வச்சு அந்த கொஞ்சோண்டு ரைஸ் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமா வைத்துக்கொள்ளுங்க. வெறும் பச்சரிசியில 2 கொதி கொதிச்சாலே போதும், அந்த அரிசி வெந்துடும். அதுல வந்து கொஞ்சம் எடுத்து அதுல மேல ஒரு வெல்லம் வச்சு சாமிக்கு படையல் கொஞ்சோண்டு பிரசாதம் சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை காலை அதுக்கப்புறம் மீதி எல்லா சமையலும் அதுக்கு போய் இட்லியை வைக்கலாம், எல்லா இதுவுமே பண்ணலாம். அதான் முதல்ல வந்து அடுக்கங்கரையில அரிசி பொங்குதல் இல்லாட்டா பால் பொங்குதல், இது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு வெள்ளிக்கிழமை நடக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. இது பண்ணிட்டு அப்புறம் நீங்க ரெகுலர் சமையலெல்லாம் ஆரம்பிச்சிருவீங்க. சமையல் ஆரம்பிச்சு எல்லாரும் போன பிறகு கரெக்டாக நீங்க வந்து 10:30 to 12 Rahu காலம், அந்த சமயத்துக்குள்ள நீங்க வந்து வீட்டில் உள்ள அழுக்கு துணிகள், எச்சி பாத்திரங்கள் எல்லாத்தையும் வெளியில தள்ளிடணும். எதுவும் வீட்டுக்குள்ள உட்காராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ராகு காலத்துக்குள் அது வந்து வெளியில போய் அது கிளீன் பண்றீங்களா இல்லையான்லாம் தெரியாது. ஆனா வீட்டை விட்டு வெளியே வந்துடும். இல்லாட்டா வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுருங்க. நீங்க குளிச்சு சுத்தபத்தமா இருந்துருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடை ஏதாச்சும் துடைக்கணும் பெருக்கணும்னா எல்லாம் பண்ணிடுங்க. 10:30 to 11 12க்குள்ள நீங்கள் வந்து பூஜைக்கு ஏதாச்சும் நிலவாசல் பூஜை பண்ணுறோம். ஏன்னா 10:30 to 12 நிலவாசல் பூஜை ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, ராகு காலம் வந்து நிலவாசல் வந்து ராகுத்தன்மை உடையது. அந்த ராகுத்தன்மை உடைய நிலவாசலுக்கு நிலவாசல் பூஜை பண்ணுவது சிறப்பாக இருக்குவாங்க. நம்மளுக்கு நெகட்டிவ் அதிர்வுகள் வராது. அதனால வெள்ளிக்கிழமை வந்து ராகு காலத்தில் நிலவாசல் பூஜை பண்ணுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த நிலவாசல் என்பது ராகு அப்படிங்கிறதுனால நம்ம நிலவாசல் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றிட்டு முடிஞ்சால் விஷ்ணு துர்க்கை கோயிலுக்கு போய் விளக்கேற்றிட்டு வர்றது. விஷ்ணு துர்க்கை கோயில் வந்து சிவன் பக்கம் வந்து சிவன் கோயிலில் உங்களுடைய வலதுகை பக்கத்தில் இருக்கும் ஒரு சின்ன ஒரு அம்மன், அது வந்து விஷ்ணு துர்க்கை போட்டிருக்கோம். அந்த அம்மனுக்கு எலுமிச்சைப்பழம் விளக்கு ஏற்றுவது, வெள்ளிக்கிழமை ஏற்றுவது, அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடியது, வீடு மனை யோகம் உருவாகக்கூடியது. இதெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் போய் அந்த விளக்கு ஏற்றி எலுமிச்சைப்பழம் விளக்கு ஏற்றி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது இல்லை நான் கோயிலுக்கு போகணும், எனக்கு வீட்டு வேலையை கரெக்டாக இருந்தால் அதை பற்றி கவலை இல்லை. அந்த ராகு காலத்தில் உங்களுக்கு விஷ்ணு துர்க்கையுடைய வழிபாடுகள் அதெல்லாம் எடுத்துட்டு வரும்போது சிறந்த நற்பலனை கொடுக்கும். அதாவது வீட்டிலேயே இருந்து அவளை நினச்சி ஒரு எலுமிச்சைச்சாறு எடுத்து சாமிக்கு கொடுத்து எலுமிச்சைச்சாறு வந்து பிரசாதமாக வச்சு அதை வந்து மத்தியானம் சாப்பாடு முடியறதுக்குள்ள அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். விஷ்ணு துர்க்கை வழிபாடு இல்லைன்னா வீட்டில் வந்து ராகுகால பூஜைங்கிறது பண்ண வேண்டாம். சும்மா எலுமிச்சம்பழ சாறு வச்சு சாமி கும்பிடுறது அது வைக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் மத்தியான உணவு உட்கொள்ளும் போது அந்த எலுமிச்சம்பழ சாறை வந்து கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடு கொடுப்பது நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஃபுல்லாகவே நீங்கள் தூங்காமல் இருப்பது சிறந்த பலனை தரும். அதனால வெள்ளிக்கிழமை வந்து மதியானம் சாப்பாடு முடிச்சுட்டு சோழிகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த சோழியை குலுக்கி போடுறது, இல்லாட்டா சோழியை வச்சு விளையாடுறது, இந்த மாதிரி சோழியை வந்து ஒரு 2 to 4 மணி வரைக்கும் சோழியை எண்ணுறது, சோழி எத்தனை சோழி, சும்மா சோழியை வச்சே ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஒரு 1/2 an hour ஆச்சும் அந்த சோழியை வச்சு அந்த 2 to 2:30 அந்த மாதிரி மணிக்குள்ளே நீங்கள் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அப்புறம் இந்த கொஞ்சம் புக்கு, சோழி, புத்தகம் இதெல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த 2 to 4 மணிக்குள்ள. அதுக்கப்புறம் திரும்ப ரிப்பீட்டடாக முத்தம் 4 மணிக்கு மேலே முத்தம் தெளிக்கிறது, தன்னை அலங்கரிக்கிறது, அப்புறமா வீட்டுக்கு நெய்வேத்தியம், அடுத்த பூஜைக்கு நெய்வேத்தியம் பண்ணுவது, நீரினால் ஆகின நெய்வேத்தியம், மொச்சக்கொட்டை அந்த நெய்வேத்தியங்கள் இதெல்லாம் பண்ணுவதுக்கு ரெடி ஆயிடணும். கோதூளி காலம் அது வந்து 5:30 to 6:30க்குள்ள இருக்குது. அந்த காலத்தில் ஒரு விளக்கேற்றிருங்க. விளக்கேற்றிட்டு அந்த விளக்கு வந்து மாடக்குழி விளக்குலேருந்து ஏற்றணும். துளசி மாதம் ஏற்றலாமான்னா முக்கியம் கிடையாது. ஒரு 2 ஊதுபத்தி மட்டும் துளசி மாடத்துக்கு வச்சிருங்க. வச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து கோதூளி காலம் 5:30 to 6:30 இருக்கு இல்லையா, ஈவினிங் சாயங்காலம் அந்த நேரத்தில் வந்து வரிசையாக திரும்ப பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணுவதும், உங்களை பூக்களை வைத்து அலங்காரத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய முகத்தை நல்லா அழகாக மஞ்சள் பூசி நல்லா பொட்டுகள் வச்சு திலகம் விட்டு நல்லா விபூதியெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் எப்பவுமே பொட்டு வச்சுட்டேன் அப்படி சொல்லிட்டு விடக்கூடாது. பொட்டுக்கு மேலே ஒரு விபூதி அப்படி ஏதாச்சும் ஒன்று வைக்கணும். வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம நெற்றியை வந்து அலங்கரித்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விளக்கேற்றுவது சிறப்பாக இருக்கும். நெய்வேத்தியம் உங்களால் முடிந்த நெய்வேத்தியம், பால், வெறும் பால் கூட வைக்கலாம். நாட்டு சக்கரை போட்டு பால் வைக்கலாம், நட்ஸ் வைக்கலாம், இல்லாட்டா பால் பாயாசம் வைக்கலாம், இல்லாட்டா சக்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு அந்த அன்றைய பொழுது சரியா வருதோ, இல்லாட்டா வெறும் பழங்கள் வைத்து பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான மாற்றம் கிடைக்கும். இது 5:30 to 6 வந்து ஒரு பூஜை. அது ஒரு 10 நிமிஷம் அந்த விளக்கை எரிய விட்டு தானா அணையணும்னு வைக்கக்கூடாது. அதை நீங்களே நிறைவேற்றி கொஞ்சம் பாலுடன் சேர்ந்த பூவில் லைட்டாக பாலை தொட்டு அதோடன் சேர்ந்து விளக்கை நிறைவேற்றினீங்கன்னா அது சாந்தமான முறையில் வீட்டில் வந்து அமைதித்தன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி விளக்கை நிறைவேற்றிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 to 9 சுக்கிர ஹோரை. இந்த சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி பூஜை பண்ணுவது சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நான் வெள்ளிக்கிழமைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. மகாலட்சுமி பூஜை பண்ணிருங்க. அது மொச்சக்கொட்டையை நல்லா ஊற வச்ச மொச்சக்கொட்டைக்குள்ள நல்லா அவிச்சு அதில் ஒரு இனிப்பு கலந்து வச்சிங்கன்னா மகாலட்சுமி பூஜைக்கு அது ரொம்ப பெரிய நைவேத்தியமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு 108 5 ரூபா காயினை வைத்து அதோடைய சவுண்டை எழுப்பிக்கிட்டே 108 5 ரூபா காயின் ஓ மகாலட்சுமி போற்றி போற்றின்னு சொல்லிட்டு இன்னொரு பவுலில் மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த சவுண்டுக்கு மகாலட்சுமி வசியமாவா. இந்த மாதிரி 108 மகாலட்சுமி போற்றி போற்றி உங்களால் முடிந்த நைவேத்தியங்கள் ஏதாச்சும் வச்சு மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு தாமரை பூவோ இல்லாட்டா மல்லிகைப்பூ வைத்து அலங்காரித்து தேன் வைத்து, அது தேன் வந்து ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் வைத்து மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. இந்த மகாலட்சுமி பூஜையில் லாஸ்ட்டு 108வது போற்றி சொல்லும்போது அந்த 5 ரூபா காயினை போட்டுட்டு ஒரு மல்லிகைப்பூவில் தேனை முக்கி எடுத்துட்டு அது ஒரு வெத்திலை மேல் வச்சிருங்க. வச்சுட்டு பூஜையை முடிச்சு நிறைவேற்றிருங்க. நிறைவேற்றின அப்புறம் அதுக்கு பிறகு எப்பவும் போல எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து மன நிம்மதியுடன் அந்த ஒரு 5 ரூபா காயினை மட்டும் உங்களுடைய முந்தானியில் முடிச்சு வச்சுக்கோங்க. முடிச்சு வச்சுட்டு அது வந்து ஒரு மறுநாள் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி சாமி ரூம்ல உங்களுடைய பீரோல வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த ரூபாயின் சேர்க்கை, பணம் சேர்க்கைக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். காலையில குளிச்சுட்டு வந்த பிறகு அந்த தேநீர் கலந்த மல்லிகைப்பூவை எறும்பு மொய்க்கும், எறும்பு இருக்கும் எறும்பு புற்று அல்லது புற்றுல போய் போட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு அந்த மல்லிகைப்பூவை தேனோட இருக்க மல்லிகைப்பூவை வந்து எறும்பு எடுத்து தன்னுடைய புற்றுக்குள் கொண்டு போயிட்டுன்னா அது செல்வ நிலை உயர்வதற்கு சிறப்பாக இருக்கும். ஒரு தடவை எறும்பு எடுத்துரும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வாரம் வாரம் அதை செய்யும் போது எறும்பினுடைய ஏதாச்சும் ஒரு வாரத்தில் அந்த புற்றுக்குள்ள அந்த மல்லிகைப்பூ போயிடும். போயிடுச்சுன்னா மண் தத்துவம் ஆக்டிவேட் ஆயிரும்னு அர்த்தம். அதனால இந்த மண் தத்துவத்துக்குரியதை மண்ணை சேகரிக்கும் எறும்பு வந்து இங்கே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால எறும்பு புற்றுக்கு அதை சேர்த்துடணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜைகள் இருக்கிற முறைகள், சாமி கும்பிடுற விதங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் செய்து உங்கள் வாழ்க்கையில் வளமான வாழ்க்கையை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.